அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகன் வந்து நம்மளுடைய இல்லத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளும் நமது உள்ளத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளும் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய இல்லத்தில் முருகன் இருந்தால் நமக்கு என்ன மாற்றங்கள் நமக்கு நடக்கும், அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருகன்னாலே அழகு தோற்றத்தை கொண்டவர். முருகன் வந்து கருணை உள்ளம் கொண்டவர். குழந்தை ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பவர். குழந்தையாக நம் கண்ணுக்கு தெரியக்கூடியவர். ஒரு அற்புதமான கடவுள் தான் நமக்கு முருகன் கடவுள், நம்மளுடைய தமிழ் கடவுள். முருகன் பிடிக்காதவர் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகன் மேலே ரொம்ப பக்தி உள்ளம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த காலத்திலேருந்து, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து யாராவது நம்மளுடைய குடும்பத்தில் முருகனுக்கு தீவிர பக்தர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. நம்ம தான் முருகனை கும்பிடணும் அப்படின்னு இல்லை. நம்மளுடைய இல்லத்தில் யாராவது முருகனுடைய பக்தர்கள் இருந்தாலும் முருகனுடைய ஆசீர்வாதம் அடுத்தடுத்து வர வருகின்ற தலைமுறைக்கு எல்லோருக்குமே அவருடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். முருகனுடைய அருள் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும்னு நினச்சோம் அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் நமக்கு நிச்சயமாக இருக்கும். நம்மளுடைய உள்ளத்தில் முருகன் இருக்கிறார் அப்படின்னா, ஆழ் மனதில் முருகன் இருக்கிறார் அப்படின்னா முருகனுடைய ஞாபகம் நமக்கு அடிக்கடி வந்து போகும். முருகனுடைய சொல் நமக்கு வந்து அடிக்கடி கேட்கும். முருகனுடைய பாடலோ அல்லது முருகனுடைய நாமமோ முருகனுடைய மற்ற ஒரு ஏதாவது ஒரு பேச்சோ நமக்கு வந்து அடிக்கடி கேட்கும். முருகனுடைய பெயர்கள் இருக்குது பார்த்திங்களா, நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அடிக்கடி நம்ம பார்க்குற மாதிரி நமக்கு சூழ்நிலை அமையும். முருகனுடைய பெயர்கள் வந்து நிறையா இருக்குது. முருகன் அப்படிங்கிறதா முருகனுடைய பெயர் கிடையாது. நமக்கு கந்தன், அப்புறம் வந்து வேல், அப்புறம் வெற்றி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து முருகனுக்கு இருக்குது. சரவணன் அப்படிங்கிற பேரும் நிறைய இருக்கின்றது. நமக்கு வந்து முருகனுடைய பேர் அப்படிங்கிறது நம்ம கூகுளில் டைப் பண்ணாலே ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் நமக்கு வந்து காமிக்கும். முருகனுடைய பேர் வந்து குழந்தைகளுக்கு வைப்பது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தைங்கள் வந்து முருகனுடைய வழிபாடு செய்யாட்டா கூட, குழந்தைங்கள் வந்து முருகனை வந்து வேண்டிக் கொள்ளாமல் இருந்தால் கூட முருகனுடைய அன்பு அவங்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம வந்து முருகனை வழிபாடு செய்யலை, ஆனால் முருகனுடைய துணை வந்து நமக்கு இரு இருப்பது போல் நமக்கு தோன்றுது அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் யாராவது முருகனுடைய பக்தர்கள், தீவிர பக்தர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. நீங்கள் இல்லாட்டா கூட உங்களுடைய அப்பா அல்லது உங்களுடைய தாத்தா யாராவது தீவிர பக்தர்கள் இருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து முருகன் அம்சமாக ஒரு குழந்தை பிறக்கும். அந்த வீட்டில் வந்து அந்த முருகனுடைய பக்தர்கள் இருக்கிற வீட்டில் வந்து கட்டாயமாக ஒரு ஆண் குழந்தை வந்து முருகனுடைய அம்சமாக பிறக்கிற போல் நமக்கு வந்து தோன்றும். நம்மளால் உணரவும் முடியும். நம்மளுடைய குழந்தை வந்து முருகன் போலே இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக உணர முடியும். அந்த குழந்தைக்கு வந்து முருகன் பெயரே வைக்கப்படும். அதுதான் முருகனுடைய அதிசயம். நமக்கு வந்து நம்மளுடைய வந்து இல்லத்தில் வந்து முருகனுடைய பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து நமக்கு நிறைய அதிசயத்தை கொடுப்பாரு. நமக்கு வந்து குழந்தை அம்சமாக பிறக்கும். குழந்தையை வந்து நமக்கு முருகனை பார்ப்பது போலே பிறக்கும். நிச்சயமாக அந்த இல்லத்தில் வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க, இது ஒரு தெய்வீக குழந்தை, முருகன் போலே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை நிச்சயமாக வந்திருக்கும். முருகனுடைய அம் அம்சமாக இருக்கிற குழந்தை நிச்சயமாக அந்த வார்த்தையை கேட்டிருக்கும்.
யாராவது இல்லத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. யாராவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சொல்லாட்டா கூட யாராவது மற்றவர்கள் பார்த்து கூட உங்களுடைய குழந்தை முருகன் போலே இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த வார்த்தை உங்களுடைய காதில் வந்து விழுந்திருக்கும். நிச்சயமாக நீங்கள் அதை வந்து கேட்டிருப்பீங்க அந்த வார்த்தையை. ஆனால் முருகனுடைய பக்தர்கள் வந்து எப்போதுமே முருகனை நினைத்து கொண்டு தான் இருப்பாங்க. அவங்களோட அவங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் கிடைக்கும். முருகன் வந்து உங்கள் கூட இருக்கிறாரு, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறாரு, உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, முக்கியமான அறிகுறி உங்களுக்கு நிச்சயமாக அவருடைய பாடல்கள், அவருடைய பேர்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் வந்து தென்படும். அடிக்கடி நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு நிச்சயமாக போயிட்டு வருவீங்க. அது வந்து சின்ன கோவிலாக இருக்கலாம், அல்லது திருச்செந்தூர் இந்த மாதிரி பெரிய கோயிலாக இருக்கலாம். அதாவது திருச்செந்தூர் ஆறுபடை கோயில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, திருத்தணி இந்த மாதிரி, பழனி இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோவிலாக கூட நமக்கு வந்து இருக்கலாம். நம்ம சின்ன கோயிலுக்கும் போகலாம், பெரிய கோவிலுக்கும் நமக்கு அடிக்கடி வந்து போவது போல் அமையிறது நமக்கு கிடைக்கும். நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர்ற யோகம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா முருகனுடைய பக்தி உங்களுக்கு வந்து நிறையவே இருக்கிறது. அவருடைய அன்பும் அருளும் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் எப்போதுமே இருக்கின்றது அப்படிங்கிறது அர்த்தம். அதுபோல் உங்களுக்கு வந்து சொந்த வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அது சீக்கிரமாகவே நடக்கும். நீங்கள் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது உடனே நடக்கும். ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க கூட சீக்கிரமாகவே அது நடக்கும். உங்களுக்கு வந்து உடனே உடனே நடப்பது போலே இருக்கும். முருகனுடைய வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக கைகூடும். அதே போல் ஒரு சில சமயம் வந்து உங்களுடைய வேண்டுதல் நடக்கலை அப்படின்னா கூட அந்த முருகன் வந்து அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை, அந்த வேண்டுதல் நடந்து உங்களுக்கு அது வந்து நல்லதாக அமையாது அப்படின்னா நீங்கள் தலைகீழ நின்று வேண்டினாலும் முருகன் வந்து அதை நடத்தி கொடுக்க மாட்டார். ஏன்னா பக்தர்களுக்கு எது நல்லதோ அதான் முருகன் செய்வார். நீங்கள் வந்து முருகனை ரொம்ப உருகி உருகி வழிபாடு செய்கிறீங்க, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படியே இருந்தால் கூட அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நல்லதாகவே அமைந்தால் மட்டும்தான் அந்த வேண்டுதல் வந்து நடத்தி வைப்பார். காலப்போக்கில் உங்களுடைய அந்த வேண்டுதல் வந்து நடக்கலை, இது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கே அதை புரியவும் வைப்பார். கொஞ்சம் நமக்கு நாட்கள் ஆகும். நம்ம வந்து நம்ம பக்தர்கள் வந்து நம்ம வேண்டுதல் இப்படி விரதம் இருந்து வழிபாடு செஞ்ச உடனே நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிறத முருகன் நினைக்கவே மாட்டார். நமக்கு எது நல்லதோ அதைத்தான் நமக்கு வந்து முருகன் நடத்தி வைப்பார். அப்படி இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் தாமதமாகும். முருகனுடைய பக்தர்கள் இது கட்டாயமாக இது உணர முடியும். நம்மளுடைய வேண்டுதலை நிறைய சோதனையும் அவர் கொடுப்பாரு, சாதனையும் நமக்கு நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. நமக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லதாகவே நடக்கிற அளவுக்கு நல்ல யோகத்தை அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஒரு சில வேண்டுதலில் வந்து நமக்கு வந்து துன்பமும் இருக்கும். நமக்கு வந்து எல்லாமே நமக்கு இன்பத்தில் போய் தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு சில துன்பங்கள் நம்மளுடைய வாழ்வில் வரும்போது அவர் நம்மளை பத்திரமா பார்த்துப்பாரு. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத நமக்கு தைரியத்தை கொடுத்து நம்மளை அதுலேருந்து மீட்டு கொண்டு வருவார். ஒரு சில பாடத்தை வந்து அவர் கற்றுக் கொடுப்பார். நிச்சயமாக உங்களுக்கு அப்போ தான் புரியும், முருகன் நம்மளுடைய இருக்கிறாரு, நமக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா இது நல்லதுக்காக தான் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது முருகன் நமக்கு அதை வந்து புரிய வைப்பார்.
எந்த ஒரு பக்தர்கள் வந்து முருகன் மேலே கோபப்படுறாங்களோ அதே பக்தர் தான் பார்த்திங்கன்னா முருகனை உருகி உருகி வழிபாடு செய்கிற நாளும் வரும். ஏன்னா நம்ம வந்து முருகன் மேலே அதீத அன்பால் ஒரு வேண்டுதல் வைத்து நம்ம வழிபாடு செய்துட்ருப்போம். அந்த வேண்டுதல் வந்து நடக்காமல் போயிடும். நமக்கு அந்த நேரம் நமக்கு தெரியாது, அது வந்து நடந்தால் நமக்கு நல்லதுக்கல்ல அப்படிங்கிறது நமக்கு அப்போதைக்கு தெரியாது. சிறிது காலம் பல வருடங்கள் ஆன பிறகு கூட நமக்கு புரிய வரும். அப்போது அவர்கள் வந்து முருகனை வந்து இன்னமும் கூடுதலாக மனம் உருகி வழிபாடு செய்கிற காலமும் முருகன் நமக்கு கொடுப்பார். அந்த அளவுக்கு அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். பாடத்தை நன்றாக நமக்கு கற்றுக் கொடுப்பார். நமக்கு வந்து ஏன்னா அவர் வந்து அவர் அப்பாக்கே வந்து பாடம் கற்ற கற்றுக் கொடுத்தவர் அப்படிங்கிறது நம்ம கதைகளில் நிறையா சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட முருகன் பக்தர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுப்பார். நமக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் அவர் வந்து செய்து கொடுப்பார், நடக்கவும் செய்வார். நமக்கு வந்து எது சரியில்லையோ அது நடக்கவே நடக்காது. நமக்கு அது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தாலும் அது கடவுளுக்கு தெரியும், எது நல்லது எது சரியில்லாதது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். முருகனுடைய பக்தர்களுக்கு ஏராளமான மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். முருகன் வந்து கனவுல வருவார். அதாவது அவருக்கு உரியமான சஷ்டி திதி, அவருக்கு உரியான நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நாளன்றெல்லாம் அவருங்க அவர் வந்து அவங்களுடைய பக்தர்களுடைய கனவுல வருவாங்க. நிறைய பேருக்கு வந்து சஷ்டியை ஞாபகப்படுத்தி கொடுக்கறதே முருகன் தான். அந்த நாளன்று பார்த்தீங்கன்னா இப்போ சஷ்டி திதி வருகின்றது அப்படின்னா நீங்கள் சஷ்டி திதி என்று நீங்கள் வந்து பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மறந்துட்டீங்க, திதியை பார்க்க மறந்துட்டீங்க. முருகன் வந்து நிச்சயமாக அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி விடுவார். இந்த நாள் வருகின்றது அப்படிங்கிறது நிச்சயமாக இது நிறைய பேருக்கு நடந்திருக்கிறோம் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லை, முருகனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் முருகன் படத்தையோ அல்லது சிலையோ இருக்குது அப்படின்னா அவர் சிரித்த முகத்துடன் இருப்பதை உங்களால் உணர முடியும். படத்தில் வந்து நமக்கு சிரித்த முகத்துடன் தான் இருக்கும். எல்லா படத்துலேயும் முருகனுடைய படம் வந்து சிரி சிரித்த முகத்துடன் தான் நமக்கு வந்து இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வித்தியாசமாக தோன்றும். மிகவும் உங்களை பார்த்து சிரிக்கிறது போல் தோன்றும். ஒரு சில சமயம் நமக்கு தோன்றும் முருகன் நம்ம கூட இருப்பது போல் நமக்கு வந்து ஒரு உணர்வு கொடுக்கும். அந்த இடத்துல முருகன் இருப்பது போல் உங்களுக்கு தோன்றும். முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்தில் இருக்கிறார் அப்படின் அப்படி என்றால் நமக்கு வந்து ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து ஆளுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உணர முடியும். அடிக்கடி முருகன் ஆலயத்திற்கு நீங்கள் போயிட்டு வர யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். முரு முருகனுடைய அன்பு உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக எப்போதுமே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்தாலும் முருகனுடைய அருளால் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து காப்பாற்றி கொடுக்கப்படும். அதே போல் முருகனுடைய பேர் உள்ளவர்கள் உங்கள் மேலே மிகவும் பாசமாக இருப்பாங்க. உங்களுக்கு அப்போதே தெரியும். அவங்க உங்ககிட்ட யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ பார்த்து பேசினாங்க கூட அவங்க பேர் பார்த்தீங்கன்னா முருகன் பேர் சம்மந்தப்பட்டவர்களாக இருப்பாங்க.
முருகனுடைய பக்தர்கள் நம்மளுடைய இல்லத்தில் நம்ம இருக்கும்போது முருகன் எப்போதுமே நம்மளுடன் இருப்பது போல்தான் உணர்வு நிச்சயமாக நூறு சதவீதம் இருக்கும். அவர் உங்கள் கூட இருக்கும்போது தொட்டதெல்லாம் வெற்றியாகும். நினைத்த காரியம் அனைத்துமே நடக்கும். உங்களுக்கு வந்து தொழிலோ அல்லது வியாபாரம் மற்றும் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதில் நல்ல பேர் கிடைக்கும். பிரச்சனைகள் இருக்குது, உங்களை சுற்றி பிரச்சனைகள் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் கூட அந்த பிரச்சனை வந்து முருகன் வந்து சரி பண்ணி கொடுப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் சக்தி வாய்ந்தவர், பாசம் கொண்டவர், கருணை உள்ளம் கொண்டவர் முருகன். முருகன் வந்து நீங்கள் அழுதால் அவரும் அழுவார், நீங்கள் சிரித்தால் அவரும் சிரிப்பார். அந்த அளவுக்கு வந்து பாசக்காரர் முருகன். முருகனை வந்து நிச்சயமாக உணர முடியும். முருகனை உணர்ந்தவங்கள் இந்த உலகத்தில் ஏராள பக்தர்கள் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கோவிலில் உணர் உணர்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கனவுல உணர்ந்திருக்கிறாங்க. அதனால் ஏராள பக்தர்கள் வந்து முருகனை உணர்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் குழந்தை ரூபத்தில் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க முருகனை. முருகனுடைய தீவிர பக்தர்கள் இருப்பவர்களும் முருகனுடைய நாமத்தை சொல்லுபவர்களும் அதிர்ஷ்டசாலிகள் தான். முருகன் எப்போதுமே கைவிடவே மாட்டார். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுடைய வம்சத்திற்குமே அவர் துணையாக இருப்பார். அந்த அளவுக்கு அவர் சக்தி கொண்டவர். தமிழ் கடவுள் முருகன். முருகன் எப்போதுமே துணையாக இருப்பார். முருகனுடைய தீவிர பக்தர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? முருகனுடைய அம்சமாக உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்கா? முருகனுடைய ஆசீர்வாதத்தோட குழந்தை பிறந்திருக்கா? ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ முருகனுடைய அம்சமாக நம்ம வீட்டில் குழந்தை இருக்குன்றதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.